சமூக மாற்றம் நிகழ, சமூகத்தின் அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள அறக்களம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓடா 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 உங்களா பானை சின்னவங்களாம் ஒழுக்குற தேடியா துரத்துங்கடா துரத்துங்கடா துரத்த துரத்த.
ஆர்எஸ்எஸ் ஆல் தலைமை தாங்கப்படுகிற பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கரங்கோர்த்திருக்கிற நேரம் இது. பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட சாதிய பின்புலம் கொண்ட கட்சிகளுடைய வேலை திட்டமாகவே இருக்கிறது. நீங்கள் அன்புமணி ராமதாஸ் ஒரு இடத்துல பேசியிருக்கிறார், நீங்கள் வாக்களிக்க வாங்க, பூத்தில் நாங்கள் தானே இருப்போம்னு பேசியிருக்கிறார்.
ஐயா வணக்கம். இது பொன்பரப்பி சாதி கலவரத்தை பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பினரும் பல்வேறு வகையாக பேசுகிறாங்க. ஒரு சாதிங்கிறாங்க, அல்லது ஆதிக்க ஜாதிங்கிறாங்க, அல்ல அந்த அந்த ஜாதிக்குள்ளேங்கிறாங்க. முழு விவரங்கள் இன்னும் அறியாமல் ஒரு புதிராகவே இருக்குது. அது பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
பொன்பரப்பி தாழ்த்தப்பட்டவர்களுடைய பகுதிக்குள்ளே நுழைஞ்சு இளைஞர்கள் தாக்குவதும் பறையர்கள் என சாதி சொல்லாடலை பயன்படுத்துவதும் கொண்ட ஒரு வீடியோவை பரவலாக எல்லோருமே நாம் பார்க்கிறோம், பார்த்திருக்கிறோம். அந்த தொகுதியை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் போட்டியிட்டு இருக்கிறார் என்கிற தகவல் நமக்கு தெரியும். ஏற்கனவே சாதிய ரீதியாக வன்மம் ஊட்டப்பட்ட பகுதியாக பரவலாக இருக்கிறது.
தேர்தல் என்று வந்துவிட்டால் நீங்கள் சொல்ல வேண்டாம், நிச்சயமாக அவர்களுடைய விவாத பொருளிலே முக்கியமான ஒன்று ஜாதி. சாதி வாக்குகளை சேகரிப்பது, சாதி வாக்குகளை அணிதிரட்டிக் கொள்வது என்கிற அந்த அணுகுமுறை பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட சாதிய பின்புலம் கொண்ட கட்சிகளுடைய வேலை திட்டமாகவே இருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கமாக தான் பொன்பரப்பியினுடைய விஷயத்தை நான் பார்க்கிறேன். இதில் பல்வேறு தகவல்கள் வரலாம். வேல்முருகனுடைய பிரிவினருக்கும் ராமதாஸ் பிரிவினருக்கும் தகராறு, அந்த கலவரத்தை தாழ்த்தப்பட்ட மக்களை நோக்கி திருப்பிட்டாங்க என்று ஒரு தகவல் வருது. இன்னொரு தகவல், வாக்குச்சாவடி மையத்தில் வாக்கு போட வரும் பொழுது வாக்கு கேட்டாங்க என்பதாக ஒரு தகவல் வருது. ஆனால் நமக்கு வெளிப்படையாக வருகிற ஒரு தகவல், பானை சின்னத்தை மையமாக வச்சு பானையை கொண்டு போய் வீதியில் போட்டு உடைக்கிறது என்பதன் மூலமாக அவமானப்படுத்துவது என்கிற தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்குது. ஸோ தாக்குதலுக்கான பின்புலம் என்று பார்த்தால் திருமாவளவன் திருமாவளவன் போட்டியிடக்கூடிய பானை சின்னம், பானை சின்னத்தை உடைப்பதன் மூலமாக திருமாவளவனை அவமானப்படுத்துவது, அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை கோபமூட்டுவது என்கிற செயலினுடைய எதிர்விளைவுகள் அதனுடைய தொடர்ச்சியாக வன்னியர் இளைஞர்கள் பகுதிக்குள்ளே புகுந்து அடித்திருக்கிறாங்க. இது போன்ற போக்குகள் என்பது தேர்தல் களத்திற்கு இவர்களுக்கு தேவைப்படுது. அவர்களுக்கு இன்னைக்கு தொடங்கினாங்கன்னா சட்டமன்ற தேர்தல் முடிகிறது வரை இந்த தாக்குதல்களையும் இந்த முரணையும் உயிரோடு வைத்திருப்பது என்பது அவர்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். பொன்பரப்பியில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த செயலை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். மொத்த வன்னியர் சமூகம் என்று சொல்வதை விட பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இது போன்ற செயலுக்கு தூண்டப்படுகிறார்கள், அவர்களுடைய தலைவர்களே தூண்டுகிறார்கள். நீங்கள் அன்புமணி ராமதாஸ் ஒரு இடத்துல பேசியிருக்கிறார், நீங்கள் வாக்களிக்க வாங்க, பூத்தில் நாங்கள் தானே இருப்போம்னு பேசியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மெஜாரிட்டி நாங்கள் தானே, நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் உங்களை நாங்கள் சந்திப்போம் என்கிற சாதி தூண்டுதல், சாதி வெறியூட்டல் என்பது பொன்பரப்பியை பொறுத்தவரை தொடங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் பல்வேறு இயக்கங்களும் பாமகவினுடைய இந்த இழி செயலை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என நான் கருதுகிறேன். ஆர்எஸ்எஸ் ஆல் தலைமை தாங்கப்படுகிற பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கரங்கோர்த்திருக்கிற நேரம் இது. சாதி தூண்டலை பாமக செய்கிறது என்றால் மத அடிப்படையிலான தூண்டலை ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா ஆங்காங்கே தூண்டுகிறது. இதனுடைய விளைவு சாதியும் மத அரசியலும் கரங்கோர்த்து செயல்படுகிற போக்கையும் பொன்பரப்பினுடைய இந்த தாக்குதலிலே வெளிப்பட்டிருக்கிறது. இது குறித்தும் தமிழ் சமூகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
கலவரத்துக்கு இதுகள் மட்டும் காரணம் சொல்ல முடியாது. அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த இடத்துல இருந்தாங்களா, எந்த ஒரு தகவலுமே இல்லை. அவ்வளோ ஒரு கலவரம் நடந்திருக்கு. எலெக்ஷன் கமிஷன் அங்கே என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருக்குன்னு நீங்கள் கருதுறீங்க?
தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை மிக வெளிப்படையாக தெரிகிறது, பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு அடுத்து தேர்தல் ஆணையமும் அந்த கூட்டணியில் இருப்பது போன்ற ஒரு தோற்றம்தான் இந்தியா முழுவதுமே பேசப்படுகிறது. அது ஒரு கட்சியாக இல்லை, ஆணையமாக இருக்கிறது. ஆனால் கூட்டணியிலே அதுவும் இருக்கிறது என்பதுதான். அது நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் சரி, பொன்பரப்பியில் வேடிக்கை பார்க்குறாங்க, ஒதுங்கி போகிறாங்க என்று சொன்னாலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் சொல்லலாம். தேனியில் பணம் விளையாடுது, ஆனால் தேர்தல் ஆணையம் அந்த பக்கம் திரும்பி பார்க்காமலே போய்கிட்டே இருப்பாங்க.